வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம்.
கருவேப்பிலை எடு. ஹலோ, கருவேப்பிலை எடு.
வெங்காயம் ஃபுல்லாக நறுக்கி வச்சுருக்கு. பூண்டு நிறைய உரிச்சி வச்சுருக்கு. இப்போது எண்ணெயில் கடலப்பருப்பு போட்டாங்க.
இந்த மேடம்,
ஸோ இங்கே பாருங்கள், காஞ்ச மிளகா, மசாலா ஐட்டம் எல்லாம், தனியா, மிளகா, மிளகு, ரைஸு, ஸோ மற்ற ஐட்டம் எல்லாமே இருக்கும்.
இது எதில் வச்சுருக்க பெருங்காயம்?
நம்ம வீட்டில் மிளகாத்தூள் அரைப்போம்ல, அந்த ஐட்டம் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பொன்னிறமாக ஃப்ரை ஆகும்போது இது என்னடா கல் மாதிரி போடுறாங்கன்னு நினைக்காதீங்க, பெருங்காய கட்டி. ஸோ அதுவும் எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் என்னங்க பண்ணுறீங்க அங்கே? அங்கேயும் எண்ணெய் சட்டி. ஓகே, புளி ஊற வச்சிருக்கு. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க, அப்படியே கலர் மாறிடுச்சா கடலப்பருப்பு. பெருங்காயம் பாருங்க, அப்படியே பொரியுது எண்ணெயில். பெருசாக இருக்கவே கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நல்லா அப்படி பொரிய வச்சு நம்ம எவ்வளோ இதெல்லாம் பண்ணுறோமோ இந்த பக்குவம் தான் நம்ம சமையல் நல்ல ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் கெடாமல். இந்த ஆக்சுவலி என்னென்னா, இந்த குழம்பு வச்சுட்டாங்கன்னா பத்து நாளைக்கு கூட கெட்டு போகாது. பொரிஞ்சுது இல்லையா எண்ணெய் சட்டியில், அது நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா இந்த மசாலாக்காக அரை வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே வறுத்து தான் வச்சுருக்காங்க. அது கூட இதை போட்டுருவாங்க. ஸோ கொஞ்சம் ஆறுன உடனே இதை கிரைண்ட் பண்ணிவிடுவோம். கிரைண்ட் பண்ணிட்டு தான் சமைக்க ஆரம்பிப்போம். பாருங்க, புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதோடைய அளவு என்னென்னா, ஒரு பெரிய தக்காளி சைஸ் எடுத்துக்கணும். இது கூட வந்துட்டு கருவேப்பிலையும் வறுத்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு நல்ல எண்ணெய், அந்த எண்ணெயை வடை சட்டி வச்சு ஊற்றுறாங்க.
நீ அந்த நான் மட்டும்
ஒரு பெரிய விஷயத்தை மறந்துட்டேன், தக்காளி மூணு தக்காளி. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய இஞ்சி. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போட்டாங்க, வெந்தயம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் தாராளமாகவே போடலாம் வெந்தயம்.
கசக்கும்.
ஆ அப்புறம் ரெண்டு ஸ்பூனா கொஞ்சம் மிளகு. மிளகு வெடிக்கும், ஜாக்கிரதையாக போட்டுட்டு தூரமாக நிற்குங்களுங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா.
காஞ்ச மிளகா கூட கொஞ்சம் கருவேப்பிலை. தெரியுதா? நல்ல பொரியிற ஸ்மெல் வருதா? இந்த பாருங்க, நான் இப்போ வறுத்து வச்சதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த பாருங்க எவ்வளோ கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன்ட்டு. அப்புறமா அந்த இஞ்சியை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் எப்படி பாருங்க இப்படி பொரிய விடணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயமா பூண்டுமா பூண்டாங்க. இப்போ வந்து இஞ்சி போட்டு இஞ்சி நல்லா ஃப்ரை ஆகுது. அங்கே பாருங்க, எடுத்து பார்க்குறாங்களா அவங்க? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. ஒருத்தவங்க செய்யறத நான் வந்து எடுத்து என்னுடைய சப்ஸ்கிரைபரில் பார்க்கணுன்னு ஆசையாக போடுறேன். அது நீங்கள் செய்யணும். நல்லது செய்யும் போது யார் செஞ்சாலும் எடுத்து போடுறது நல்ல விஷயம் தானே. அது நீங்கள் குக்கிங் மாஸ்டர். ஸோ இது வறுக்கும்போது ஸ்டவ்வை கம்மி பண்ணிக்கணும், ஃபுல் தீ வைக்கக்கூடாது. பாருங்க, அது அப்படியே எண்ணெயில் வந்து அந்த இஞ்சி வந்து வறுத்தாதான் அதோடைய கசப்புலாம் போய் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த ஒரு ஒரு கடி மெல்லும்போது சொல்லி இது வந்து மிளகு குழம்பு. இந்த மிளகு குழம்புக்கு இதெல்லாம் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவராகவும் இருக்கும். நம்ம ஆரோக்கியத்துக்காக சமைக்கிற சமையல் ரொம்ப நல்லா இருக்கணும் இல்லையா? அதான் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அதுக்கப்புறமா பூண்டு போடுறாங்க. மிளகு குழம்பு வந்து இது மருத்துவ குணம். நிறைய பேர் குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் பால் கிடைக்கலன்னும் போது அவங்க நிறைய பூண்டு சேர்க்கணும். இந்த குழம்புலாம் சாப்பிட்டா அவங்களுக்கு நல்ல பால் கிடைக்கும், குழந்தைக்கு வந்து ஊட்டச்சத்து. மதர் ஃபீட் பண்ணுறது தான் குழந்தைக்கு சாப்பாடு. அப்போது இந்த மிளகு குழம்பு இந்த மாதிரி ஒரு மருத்துவ குழம்பு வைக்கும்போது அது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கூட கொஞ்சம் கல்லுப்பு போடுவாங்க. இந்த மாதிரி சமையல் பண்ணும்போது சால்ட்டு போடுறத விட கல்லுப்பு போடும்போது தான் அது கரையும் போது கரெக்டாக இருக்கும். அந்த சால்ட்டு வந்து எல்லாமே காரம், உப்பு, காரம், புளிப்புன்றாங்களா, அந்த இதில் கரெக்டாக இருக்கும். பூண்டு நல்லா இதுவானதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே பூண்டு கொஞ்சம் நேரம் வெந்துச்சு. வெந்ததுக்கு அப்புறமா இந்த சின்ன வெங்காயம் போட்டு அதையும் கொஞ்சம் வதக்குவாங்க. எண்ணெயில் இதுவும் வதங்கணும்.
நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. வெங்காயம் ஒன்றுமே வந்து அந்த பச்சையாக இல்லாமல் நல்லா வெந்துடுச்சா. இப்போ தக்காளி போட போகிறாங்க. ஸோ அந்த தக்காளியும் இதே மாதிரி நல்லா வதங்கணும், ஜூஸியாக ஆகணும். இந்த தக்காளி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே மஞ்சத்தூள் தாராளமாக போடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கிண்டி விடணும். இந்த பாருங்க எப்படி அந்த ஒரு ஒரு மாதிரி கலர் எல்லாம் மிக்ஸ் ஆன அது கலர் தெரியுதா உங்களுக்கு? செய்யும் போதே அதையே எடுத்து சாப்பிட்றலாம் போல தோணுது. இப்போ இது நல்லா வதங்கின உடனே புளி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த கரைசலை இதில் ஊற்றணும். நல்லா ஊற்றியாச்சு. ஸோ இந்த கரைசல் நல்லா சுண்டுனதுக்கப்புறம் திருப்பி நம்ம வீடியோ எடுப்போம். கொதிச்சு வர நேரத்தில் கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். ஒரு ரெண்டு சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே, அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மிக்ஸ் பண்ணி எல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஐட்டம் எல்லாம் போடுறாங்க. இந்த பொடியை போட்டு தேவைக்கேற்ப நம்ம கொஞ்சம் நிறையாவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறாங்க. செம்மையாக மிக்ஸ் ஆகுது பாருங்க. உப்பு அவ்வளோதானா? ஃபினிஷ் பண்ணும்போது மிளகுத்தூள் நிறைய ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் மிளகு தூள் பண்ணி வச்சுருக்காங்க. உங்கள் கணக்குப்படி பார்த்தா ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ குழம்பு ரெடி. வாவ், குழம்பு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். பா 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 சாப்பிடும்போது என்ன ஒரு ம்.